அருணாபெருமான் திருடியே சரம் செஞ்சு முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வாரம் எல்லாம் வல்ல பழனி பெருமான் பெருங்கருணையாலும் பேரருளாலும் 6 பாடல்கள் 782 முதல் 87 வரையிலான பாடலை பாராயணம் செய்தோம். மீண்டும் ஒரு முறை அவற்றை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். வழக்கம் போல முதல்ல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை திரு, அடுத்து 782 முதல் 87 வரையிலான பாடல்கள். மீனா சேச்சி பாடுங்க பிள்ளையார் பாட்டு, முத்தை திரு.
சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதுரகமும் நீப பக்குவ மலத்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டு அருள் கை வடிவேலும் திக்கு அது மதிக்க வரும் குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடி பல்வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விகின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்ப குடில சடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவோமே. கணபதியை மறவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரியில் இரவாக பத்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என ஓத கொட்டுப்பறை கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடிய நமுது கூகை கொட்புற்று எழ நற்பற்ற அவுணரை பெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே.
பத்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகா எமை பட்சத்தோடு ரட்சித்தருள்வது நின்னாலே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடி பணிந்து இந்த வாரத்துடைய முதல் பாடல் 782. அற்புதமான பாடல். மாலினால் எடுத்த என துவங்கும் வைத்தீஸ்வரன் தளத்து திருப்பூருக்கான பாடல். பாடுங்க. யார் 782?
நான் பாடுறேன்னு. அப்புறம் ஆச்சி நீங்க பாடுறதுனாலும் பாடுங்க.
பாடுங்க.
அண்ணே ரெண்டு பேருமே மனப்பாடம் பண்ணிருக்கேன்.
நீங்க மனப்பாடம் பண்ணிக்கீங்க. மனப்பாடம் எது? பாடுங்க பாடுங்க.
அண்ணே
மனப்பாடம் எது?
அண்ணே நான் பாடுவேன் அண்ணே.
மனப்பாடம் என்ன பண்ணி இந்த பாட்டா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
பாடுங்க. அப்பா பாப்பா பாடுங்க. ரைட்.
ஆ சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. முருகா எனது வினைகளை தூளாக்கி உனது திருவடி பேற்றினை அருள். தான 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 தத்த தந்த தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தனதான. மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் பலத்த பொந்தி மாறு ஆடு எடுத்த சிந்தை அநியாய அநியாய மாயையால் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கிறங்கி வாரையா இனி பிறந்தும் இரவாமல் இனி பிறந்தும் இரவாமல். வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து உந்தன் வீடு தாபரித்த அன்பர் கணமூடே அன்பர் கணமூடே. மேவி யான் உனை சிந்தை பொல்லா மேவி யான் உனை போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளைய யாம் என பரிந்து அருள்வாயே கந்த வேளையாம் என பரிந்து அருள்வாயே. காலினால் என பறந்த சூரர் மால வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபானம் மட்டு அனந்த கோடி மாதரை புணர்ந்த காளையேறு கர்த்தனெந்தை அருள் பாலா. சேலை நேர்விழிக்குறம் சேலை நேர்விழி குரம்பென் ஆசை தோளுற புணர்ந்து சீரை ஓது பத்தரன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏகவேலூரு புகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளே. இனி பிறந்து இரவாமல் வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே. மேவியான் உனை போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே. சேலை நேர்விழி குரம்பன் ஆசை தோளுற புணர்ந்து சீரை ஓது பக்தர் அன்பில் உறைவோனே தேவர் மாதர் சித்த தொண்டர் ஏகவேலுருக்குகந்த சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முதல் அடியில மாரியாடு எடுத்த சிந்தை. நீங்க மாறையாடுங்க, தவறு. மாரியாடு
மாரியாடு மாரியாடு
மாயையாய்
வந்துச்சு. மாரியாடு தானே பண்ணி சொல்லும் போது தடுமாறிடுச்சு.
எடுத்து மங்கினேன். மாயையால் எடுத்தும் இல்ல, மாயையால் எடுத்து மங்கினேன்.
சரி
வரக்கூடாது. உண்மை மற்றெல்லாம் சூப்பர்.
சரி சரி.
783.
முருகாச்சலம்.
மூல ஆதாரமோடு அப்படின்னு ரொம்ப அற்புதமான பாடம். வைத்தீஸ்வரன்ல பண்ண திருப்புகழ் பாடம். மீனாட்சி மீனாட்சி.
படிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வைத்தீஸ்வரன் கோயில் செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. முருகா, சிவயோகத்தில் அடியேன் நின்று உய்வு பெற அருள் புரிவீர். தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தன தானா. மூலாதாரமோடு ஏற்றி அங்கியை ஆறு ஆதாரமோடு ஓட்டி எந்திர மூலா வாயுவை ஏற்று நன்சுழி முனைவூடே. மூது ஆதார மரூப்பில் அந்தர நாதா கீதம் அது ஆர்த்திடும் பரம் ஊடே. பால் ஒளி ஆத்துமம் தனை விலகாமல் மால் ஆடு ஊனோடு சேர்த்து இதம் பெற நானா வேதம சாத்திரம் சொல்லும் வாழ் ஞானாபுரி ஏற்றி மந்திர தவிசு ஊடே. மாதா நாதனும் வீற்று இருந்திடும் வீடே மூன் ஒளி காட்டி சந்திர வாகு ஆர்த்தேன் அமுது ஊட்டி எந்தனை உடன் ஆழ்வாய். சூழாள் மாது உமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அணை சூடோடு ஈர்வினை வாட்டி மைந்தர் என எமை ஆளும் மைந்தர் என எமை ஆளும் தூயாள் மூவரை நாட்டும் எந்தையர் வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கரர் தோய் சாரூபரோடு ஏற்று இருந்தவள் அருள்பாலா.
வேலா ஏழ்கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடு ஊடு ஏவிய காத்திரம் பரிமயில் வாழ்வே. வேதா நாள் தழை சீக்கொளும்படி கோலா காலம் அது ஆட்டு மந்திர வேலா மால் மகளார்க்கு இறங்கிய பெருமாளே. மாதா நாதனும் வீற்று இருந்திடும் வீடே மூன் ஒளி காட்டி சந்திர வாகு ஆர் தேன் அமுது ஊட்டி எந்தனை உடன் ஆழ்வாய் முருகா. சூழாள் மாது உமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அணை சூடோடு ஈர்வினை வாட்டி மைந்தர் என எமை ஆளும் அருள்பாலா. வேலா ஏழ்கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடு ஊடு ஏவிய காத்திரம் பரி மயில் வாழ்வே. வேதா நாள் தழை சீக்கொளும்படி கோலா காலம் அது ஆட்டு மந்திர வேலா மால் மகளார்க்கு இறங்கிய பெருமாளே. முருகாசரணம். மூணாவது பேரா மாத்தி படிச்சேன்.
பாட்டு பாட்டு அது பரவாயில்ல. முருகாசரணம். முருகா என்றனை உடனாழ்வாய் முருகா, உடனே உடனாழ்வாய். ஓகே, அடுத்து 784 மேகவார் குழல அப்படின்னு சொல்ற வைத்தீஸ்வரன் திருப்பூர் மீனாட்சி படிங்களா?
சரி. வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. முருகா விலைமாதர் உறவால் அழியாமல் அருள். தான தான தன தான தன தான தன தான தான தன தான தன தான தன தான தான தன தான தன தான தன தனதான. மேகவார்குழல்லது ஆட தனபாரம் இசை ஆரமாட குழையாட விழியாட பொறிமேனி வாசனைகள் வீச அல்குல் மோதி பரிமளம் ஏற பரிமளம் ஏற மீனூலாடை இடையாட மயில் போல நடை ஓலம் ஓலம் என பாதமணி நூபுரமும் மேல் வில் வீச பனி கீர குயில் போல் குரல் முழவு ஓசை குயில் போல குரல் முழவு ஓசை ஆகவே அவைகள் கூடிடுவர் வீதி வருவோரை வாரும் எனவே சரசமுடு உருகி ஆசை போல மனையே கொடு அணைவார்கள் உவடு அதிபார அதிபார ஆணி மாமுலையின் மூழ்கி சுகவாரி கொடு வேர்வை பாய அணை ஊடு அமளி ஆடி இடரான சூளை பல நோய்கள் கடலாடி உடல் உழல் வேணோம். நாகலோகர் மதிலோகர் பகலோகர் விதி நாடு உளோர்கள் அமரோர்கள் கணநாதர் விடைநாதர் வேதியர்கள் ஆதி சரச ஓதி திகழ் முனி ஓர்கள்.
முனிவோர்கள் நாதரே நரன்மன் நாரணர் புராண வகை வேத கீத ஒலி பூர இது பூர என நாசமாய அசுரன் மேவி கிரி தூளிபட விடும் வேளாம். தோகை மாது குரமாது அமுத மாது விண்ணல் தோழி மாது வள்ளி நாயகிமி நாளை சுக சோகமோடு இறுகி மார்முலை விடாமல் அணை புணர்வோனே. தோள் இராறு முகமாறும் மயில் வேலழகு மீது எய்வான வடிவா தொழுது எனா வயனர் சூழு காவிரியும் வேளூர் முருகா அமரர் பெருமாளே. குவடு அதிபார ஆணி மாமுலையின் மூழ்கி சுக வாரி கொடு வேர்வை பாய அணை ஊடு அமளி ஆடி இடரான சூளை பல நோய்கள் கடலாடி உடல் உழல்வேனோம். தோகை மாது குரமாது அமுத மாது விண்ணல் தோழி மாது வள்ளி நாயகி மீனாலை சுக சோகமோடு இறுகி மார்முலை விடாமல் அணை புணர்வோனே. தோல் இராறு முகமாறும் மயில்வேல் அழகு அழகு மீது எய்வான வடிவா தொழுது எனா வயனர் சூழு காவிரியும் வேளூர் முருகா அமரர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
சூப்பர். அமரர் பெருமாளுக்கு அரோகரா. அடுத்தது 785 ஏட்டின் விதிப்படி அப்படின்னு திருக்கடவூர். திருக்கடவூர் என்ன ஃபேமஸ்?
திருக்கடையூர்ல காலசம்ஹாரமூர்த்தி மார்க்கண்டேயருக்கு.
அப்புறம்
திருக்கடவூர் திருக்கடையூர் தானே நம்ம சொல்றோம்.
அபிராமி அன்னை இருக்காங்க.
அபிராமி, கரெக்ட்.
அபிராமி
இங்க இருக்க முருகப்பெருமான்ட்ட அற்புதமான பாட்டு, ஏட்டின் விதிப்படியேன்னு ஒரு பாட்டு. பாடுங்க மீனா நடராஜன் பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருக்கடவூர் குமரனுக்கு அரோகரா. முருகா, உயிர் பிரிந்ததும் இந்த உடம்பானது விழும்போது வந்து அருள்வாய். தாத்த தனத்தன தானன தானன தாத்த தனத்தன தானன தானன தாத்த தனத்தன தானன தானன தன தான. ஏட்டின் விதிப்படியே கொடு மாபுர வீட்டில் அடைத்து இசைவே கசை மூனதில் ஏற்றி அடித்திடவே கடல் ஓடம் அது என ஏகி ஏற்கும் என பொருளாசை பெனாசை கொலாது என திரியா பரியாதவம் ஏற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி பூட்டு சரப்பள்ளியே மதனாம் என ஆட்டி அசைத்து இயலே திரிநாளையில் பூத்த மலகுகையோ பொதிசோறு என கழுகாகம் பொதிசோறு என கழு காகம் போற்றி நமக்கு இரையாம் எனவே கொள நாட்டில் ஒடுக்கு எனவே விழு போதினில் பூட்டு பணிபத மாமயிலா அருள் புரிவாயே. வீட்டில் அடைத்து ஏறியே சிவசிவா வீட்டில் அடைத்து எரியே இடு பாதகன் நாட்டை விடுத்திடவே பல சூதினில் வீழ்த்த விதிப்படியே குரு காவலர் வனமே போய் வேற்றுமை உற்று உருவோடு இயல் நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேல் புனைவித்த மகாவீர மாயவன் மருகோனே. கோட்டை அழித்து அசுரார் பதிகோயென மூட்டி எரித்த பராபர சேகர கோத்த மணி கதிரே நிகர் ஆகிய வடிவேலா. கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு மலை முலைக்கு அதிபா. பார்வதியார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு முலைக்கு அதிபா கடவூர் பெருமாளே. பூட்டு சரப்பள்ளியே மதனாம் என ஆட்டி அசைத்து இயலே திரிநாளையில் பூத்த மலகுகையோ பொதிசோறு என கழுகாகம் போற்றி நமக்கு இரையாம் எனவே கொள நாட்டில் ஒடுக்கு எனவே விழு போதினில் பூட்டு பணிப்பத மாமயிலா அருள் புரிவாயே. கோட்டை அழித்து அசுரார் பதி கோயென மூட்டி எரித்த பராபர சேகர கோத்தமணி கதிரே நிகர் ஆகிய வடிவேலா. கூற்று மறித்திடவே உதை பார்வதியார்க்கும் இனித்த பெண் ஆகிய மான்மகள் கோட்டு முலைக்கு அதிபா கடவூர் உரை பெருமாளே அருள் புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
ரொம்ப உருக்கமா இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணீங்க, பிரமாதம். இதுல நாட்டில் ஒடுக்கு அப்படின்னு பிரிக்கலாம்.
முருகாசரணம்.
நான் அப்படித்தான் பிரிச்சிருக்கேன். இன்னொரு மாதிரி பிரிக்கலாம். நாட்டில் லொடுக்கு, லொடுக்குனாலும் அதாவது வட்டார வழிமுறைக்குல ஒண்ணும் இல்லாம பட்டுன்னு விழுந்து போறது. அதாவது ஒரு பெரிய இதெல்லாம் இல்லாம நாட்டில் ஒடுக்கெனவேன்னு பிரிக்கணும், அப்படியும் பிரிக்கலாம். இன்னொன்று இருக்கு, நாட்டில் லொடுக்கு எனவே விடுபோதில் அப்படியும் பிரிக்கலாம். அதுக்கும் பொருள் உண்டு. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சம் கலோக்கியலா இருக்கும். முருகாசனம் லோக்கல் லாங்குவேஜ், ஆனா அதுக்கும் பொருள் உண்டு.
ஆமா, லோக்கல் லாங்குவேஜ் மாதிரி இருக்கு. சரிங்க.
அடுத்தது 786 சூலம் என ஓடுன்னு ஒரு பாட்டு, ரொம்ப அற்புதமான பாட்டு. 786 மீனாட்சி பாடுங்க.
சரி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருக்கடவூர் முருகனுக்கு அரோகரா. முருகா சிவயோக நெறியை தந்து அடியேனை ஆட்கொண்டு அருளுவீர். தானதன தானதத்த தானதன தானதத்த தானதன தானதத்த தனதான சூலமென ஓடு சர்பவாயுவை விடாது அடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக முத்தி விதமாக சூழும் இருள் பாவகத்தை வீழ அழல் ஊடறி எரித்து ஜோதிமணி பீடமிட்ட மடம் மேவி மடம் மேவி மேலே வெளி ஆயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய் முருகா. ஓலசுரர் ஆழி எட்டு வாலகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா. ஓது குரமான் வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள் ஓம் எனும் உபதேச வித்தோடு அணைவோனே. காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவி சக்தி அருள் பாலா. கால முதல் வாழ்புவிக்கு அதார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே. அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசம் அதிலே தரித்து வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவி சக்தி அருள் பாலா. காலம் முதல் வாழ்புவிக்கு அதார நகர் கோபுரத்தில் காணமையில் மேல் தரித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
ஏழாவது அடி காலனோடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடம் மேவுன்னு இருக்கணும். மேவினா இருக்கு
மேவுதானே, சாரி மேவுதான்.
மேவு சக்தி அருள்பாலா.
மேவு சக்தி பெரு.
மேவு சக்தி அருள்பாலா.
மேவு சக்தி அருள். சரி.
முருகாசனம். அடுத்தது 787 அருக்கி மெத்தன சிரித்து. அருக்கி மெத்தனன்னு ஒரு பாட்டு இருக்கு. இன்னொரு பாட்டு எந்த தலம் தெரியுமா?
திருச்செந்தூர்.
ஆஹா, திருத்தணிகை.
திருத்தணிகை
ஞாபகம் இருக்கா? படிச்சிருக்கோம் அந்த பாட்டு. நானும் அருக்கி மெத்தனே ஒரு பாட்டு இருக்கு. ஓகே, அதனால அருக்கி மெத்தனா ஜென்ரலா வந்து பட்டு பட்டு எல்லாரும் சொல்றது அந்த பாட்டு தான். திருத்தணிகை பாட்டு. அருக்கி மெத்தன சிறு துருக்கி இட்டுள கருத்தளித்தர அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமான பாட்டு.
ஆமா.
சிவத்த குக்குடி குக்குட கொடி செருக்க உர்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாள் அற்புதமான பாட்டு ஒன்று இருக்கு. இந்த பாட்டு வந்து வேற. ஓகே, இது வந்து அருக்கி மெத்தன சிரித்து திருப்படிக்கரை தலத்து திருப்புகழ். ஓகே, இது நான் சரியா நான் என்னுடைய பிழை நேற்று அனுப்பாதனால இந்த பாட்டை நானே பாடுறேன்.
தனத்ததத்தன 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 தனதான அருக்கி மெத்தன சிரித்து மைக்கங்கிட்டழைத்து இதப்பட சில கூறி அரைப்பணத்தை விற்றுடுத்தப்பட்ட விட்டினை கொடுத்து அனுராக உருக்கி மட்டர பொருட்பறிப்பவர் குலக்கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ முருகா. அனுராக துருக்கி மட்டர பொருள் பறிப்பவர் குலக்கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதி துணை திருப்புகழ் பகர்வேனோ முருகா. தருக்கும் மற்கட படைப்பலத்தினில் தடப்பொருட்பெடுத்தணையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்ததில் தரித்த அரக்க பொட்டெழவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டுற ஜெகித்த உத்தம திருமாமன் திரு தகப்பன் மெச்சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டுற ஜெகித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. அனுராக துருக்கி மட்டர பொருட்பறிப்பவர் குலக்கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ திருப்படிக்கரை பெருமாளே. முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே உனை திருப்புகழ் பகர்வேனோ செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே உனை திருப்புகழ் பகர்வேனோ. முருகாசனம். ஓகே, நீங்க அடுத்த வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் முருகாச்சலம். மீனா சேச்சி அது சென்றாட பாருங்க. மீனா ராஜு தூக்கி.
ஆ சரி. சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோட அன்றதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானிலோராட மதியாட பனச்ச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியால் நீடு அருதலார்கள் மாசேனை கொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் குலமுமாட வாழ்தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மறுபு வானுலோராட மதியாட பனச்ச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலு மாடி நீ ஆடி வர வேணும். முருகா சண்முகா மயிலு மாடி நீ ஆடி எங்கள் முன்னே வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருக்கையில் வழக்க வகுப்பு. தருக்குவ செருக்களம் வெறுக்குல அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்து உயர் உடுக்குலம் உதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுக்குற அதிர்ப்பன தழைச்சவி படைப்பன திரட்கைலை ஒப்பன சதுர்த்தச தலத்தையும் எடுத்த கடவுட்பணி சகசர பணபத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புணல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுது கவளம் மொக்குவன முத்தேரி அலைக்கடல் கலக்குவ குலகிரி குலுக்குவ அடித்து எழு பொறுப்பினை நெருப்பு எழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்ரம மதத்தன மறுக்குளவு கற்பக வனத்தலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிழ எனச் செருகி வைத்தேன மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபமேட்டையும் மலைத்து அவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனர்பசி தணிப்பன மணிகண கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்து இடை வனத்தழை உடுத்து இனிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்து அறுமுகப் பொருள் ஜெகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பல கிரிப்பெயர் தரித்து அருள் திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்து இனிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை சிகப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்து அறுமுகப் பொருள் ஜெகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரைக்குற திருப்புதல்வன் உர்பல கிரிபெயர் தரித்து அருள் திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. முருகா சரணம்.
திருத்திய புறத்திலே வனத்தை உடுத்தி இறுதிப்போல் விருப்பூர் வரைப்போல் நினைப்பை சேர்ப்போல் நிலத்தை முடித்தோர் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமப்போல் ஜெகத்தினை முழித்த உதர் திரிபுரைக்கு ஒரு திருப்புதல் உர்பல கிரிப்பேர் திருத்தணி உர்பல கிரிப்பேர் தடுத்தோர் திருத்தணி மலைக்கு திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. முருகா திருக்கையில் வழக்கப்பு பிரியனு கரோரா திருப்பூர் பிரிய தேவாதிர பெருமாள் கரோரா முருகாசனம். உருவாய் உருவாய் உழுதாய் எழுதாய் மறுவாய் மறுவாய் மணியாவுடைய கருவாய் உருவாய் கதியா விஜய் குருவாய் வருவாய் அருள்வாய் குணை ஆரி ரண்டோ வாழ்க அரும்பு வாழ்க வெப்பை குருசை தண்ணீர் குக்குடம் வாழ்க செவ்வேலரே வங்கி வாழ்க ஆனந்த அன்பு வாழ்க மாதலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. அருணை பெருமான் துணையே சமம் சம்சம் முருகாசனம். கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் அடியன் பிரியா நமஸ்காரங்கள். முருகாசனம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருடத்தில் சந்திப்போம். முருகாசனம்.
முருகா சரணம் அண்ணே. உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
புத்தாண்டு.
ரொம்ப நன்றி ஆச்சு. முருகாசனம்.